Welcome to Surya Cars. எல்லாம் எப்படி இருக்கீங்க? ஸோ இந்த வீக்கு பார்த்தீங்க அப்படின்னா நிறைய கலெக்ஷன்ஸ் கொண்டாந்துருக்கேன். அந்த வீடியோ எண்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எல்லா காருமே இருக்கும். ஸோ ஸோ மிஸ் பண்ணாதீங்க. வெறும் அறுபத்தொம்பதாயிரம் ரூபாய்க்கு இந்த கார் எஸ்டீம் கிடைக்கும். எந்த வண்டியும் நீங்கள் தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கே இருந்தாலும் சரிங்க, டோர் ஸ்டெப் டெலிவரி வீடு தேடி வந்து நாங்கள் கொடுத்துட்டு போவோம். ஓகேங்களா? நீங்கள் வெறும் எழுபத்தெட்டாயிரம் மட்டுமே, வெறும் தொண்ணூத்தொம்பதாயிரம் ரூபாய்க்கு இந்த ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல் இண்டிகா கிடைக்கும். ஸோ வெறும் தொண்ணூற்றி ஒம்பதாயிரம் மட்டுமே. இப்போவே சூர்யா கார்ஸுக்கு வாங்க, வண்டியை புக் பண்ணுங்கள், வீட்டுக்கு எடுத்துகிட்டு போங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல் ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு நம்ம சூர்யா கார்ஸில் கிடைக்கும். விஸ்டா வெறும் ஒரு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம் மட்டுமே. இப்போவே கிளம்பி சூர்யா கார்ஸுக்கு வாங்க, வண்டி புக் பண்ணுங்கள். ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ஒம்பதாயிரம் மட்டுமே. ஒரு ரெண்டரை லட்சத்தில் தெளிவான ஒரு ஹேட்ச்பேக் கார், கொஞ்சம் லேட்டஸ்ட்டாக ஒரு நல்ல டீசல் கார், மைலேஜ் வேணுங்கிறவங்களுக்கு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல் ஒரு லட்சத்தி அறுபத்தி எட்டாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி கிடைக்கும். இப்போவே சூர்யா கார்ஸுக்கு வாங்க. ரெண்டு லட்சத்தி எண்பத்தி ஒம்பதாயிரம் ரூபா, single ownership. Hi friends, welcome to Surya Cars. எல்லாம் எப்படி இருக்கீங்க? ஸோ இந்த வீக்கு பார்த்தீங்க அப்படின்னா நிறைய கலெக்ஷன்ஸ் கொண்டாந்துருக்கேன். நிறைய பேர் வந்து எனக்கு டீசல் கார் வேணும் சார், நல்ல மைலேஜ் வேணும் அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபஸ்ட் நான் ரெண்டு கார் போட்ட உடனே பார்த்தீங்க அப்படின்னா உடனே கால் பண்ண ஆரம்பிச்சிடுறீங்க. அந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். அந்த வீடியோ எண்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எல்லா காருமே இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இன்றைக்கி நிறையா கார்ஸ் வந்திருக்கு. அதுவும் இண்டிவிஜுவலாக நிறைய கார்ஸ் ஒவ்வொன்றா யூனிக்காக நான் மைலேஜுக்காகவே நிறையா கார் கொண்டாந்துருக்கேன். ஒவ்வொரு காராக இருக்குது, வாங்க. ஸோ இன்றைக்கி கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னாவே எல்லாம் யூனிக்கான கலெக்ஷன்ஸ் தான். நிறைய பேர் இந்த இண்டிகா, இண்டிகா விஸ்டா அந்த மாதிரி நிறையா பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ அந்த மாதிரி நிறையா கார்ஸ் வந்திருக்கு. மைலேஜ் பேஸ் பண்ணி இன்றைக்கி நிறையா கார்ஸ் வந்து இன்றைக்கி வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம சூர்யா கார்ஸ் எங்கே லொக்கேட் ஆகிருக்கு அப்படின்னா சேலம் மாவட்டம் மேட்டூர் டேம் பக்கத்தில், மேட்டூர் வட்டம் கொளத்தூர் கொளத்தூர் நாலு ரோட்லேயே பார்த்தீங்க அப்படின்னா இண்டியன் ஆயில் பங்க் ஆப்போசிட்டில் ஒரு டூ ஹண்ட்ரட் மீட்டர்ஸில் நம்ம சூர்யா கார்ஸ் லொக்கேட் ஆகிருக்கு. வீக்லி செவன் டேஸும் ஒர்க்கிங் டே தான். Twenty four into seven hours நீங்கள் எப்போனாலும் கால் பண்ணலாம். நம்ம ஷோரூம் பார்த்தீங்க அப்படின்னா பாஸ்ட் ரெண்டு வருஷமாக வந்து தொடர்ந்து பண்ணிகிட்ருக்கோம். உங்கள்கிட்ட ஒரு கார் இருக்குது, அதை சேல் பண்ண முடிவு பண்ண எனக்கு கால் பண்ணுங்கள். நம்ம ஸ்டாஃப் வீடு தேடி கொண்டாந்து அந்த காரை வந்து பார்க்கிங் போட்டு இன்றைக்கி மார்க்கெட் ரேட்டில் என்ன ரேட்டு போயிட்டுருக்கோ அதுக்கேற்ற மாதிரி முடிச்சு கொடுப்பாங்க. ஸோ மிஸ் பண்ணாதீங்க. வீக்லி செவன் டேஸும் ஒர்க்கிங் டே தான். நம்ம சூர்யா கார்ஸில் டீலர் கமிஷன் ஒன்று கிடையவே கிடையாது. அது என்றைக்கும் மனசில் வச்சுக்கங்க. நம்ம சூர்யா கார்ஸில் நீங்கள் எந்த கார்ஸ் எடுத்தாலும் டோர் ஸ்டெப் டெலிவரி, நீங்கள் இந்தியாவில் எங்கே இருந்தாலும் சரி வீடு தேடி வந்து டெலிவரி பண்ணி கொடுத்துட்டு போவாங்க. ஸோ மறக்காமல் இந்த காமெடி பிரதர்ஸ் அண்ட் அனிமல் சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா நோட்டிஃபிகேஷனாக வரும். மறக்காமல் லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு பாருங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டன் டச் பண்ணுங்கள். அப்போ தான் மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். நிறையா கார்ஸ் வந்திருக்கு, எல்லாம் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் இருக்கும், மிஸ் பண்ணாதீங்க. ஒவ்வொரு காரை பார்த்துடலாம் வாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சூர்யா கார்ஸோட ஃபஸ்ட்டு கார் பார்த்தீங்க அப்படின்னா மாருதி எஸ்டீம், ஒரு வின்டேஜ் கலெக்ஷனுங்க. நைன்ட்டி ஃபைவ் மாடல், டிஎன் ஐம்பத்தொம்போது மதுரை நம்பருங்க. ரெண்டே ரெண்டு ஓனர் தாங்க. ரெண்டு வருஷம் எஃப்சி கரண்ட்டுங்க. இன்சூரன்ஸ் முடிஞ்சு போச்சுங்க. வண்டி ஓட்டுறதுக்கு அருமையாக வேறு லெவலில் இருக்குங்க. ஃப்ரண்ட்டில் ரெண்டு டயரும் பார்த்தீங்கன்னா இப்போ தான் நியூவாக இன்ஸ்டால் பண்ணியிருக்காங்க. பின்னாடி ரெண்டு டயருமே ஆல்மோஸ்ட் ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் இருக்குது. இது டயரை பொறுத்த வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. இன்டீரியர் வந்து பாருங்கள், வண்டி அருமையாக சூப்பராக இருக்குதுங்க. ஓகேங்களா? இந்த சீட்டு, இந்த உள்ள இன்டீரியர் எதுவுமே நீங்கள் ரீஒர்க் பண்ண தேவையில்லை. செட்டு ஒர்க்கிங்கு, ஏசி ஒர்க்கிங்கு, எந்த ஒர்க்குமே நீங்கள் பண்ண தேவையில்லை. ஸோ ஒரு லோ பட்ஜெட்டில் நான் ஒரு வச்சு ஓட்டணும் சார், ஷார்ட்டுக்கு லாங்க்கு எல்லாத்துக்குமே எனக்கு செட் ஆகும், ஒரு நல்ல கார் வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு அருமையான கார். பெட்ரோல் வித்து எல்பிஜியோடு இருக்குது. வண்டி பாருங்கள், பெட்ரோல் வித்து எல்பிஜியோடு இருக்குது. ஓகேங்களா? ஸோ மிஸ் பண்ணாதீங்க. டிஎன் ஐம்பத்தொம்போது மதுரை வண்டிங்க. ஸோ ஃப்ரண்ட்டில் வந்து பாருங்கள், எங்கேயுமே ஒரு சின்ன ரஸ்ட் கூட இருக்காதுங்க. தெளிவான வண்டிங்க. பெட்ரோல் வித்து கேஸுங்க. பேட்ரி நல்ல கண்டிஷனில் இருக்குது. ஆயில் சர்வீஸ் பண்ணியிருக்குங்க. கிளச்சு பூசு போட்டிருக்காங்க. இண்டிகேட்ரு, ஆரனு எந்த இதுவுமே பண்ண தேவையில்லை. ஓகேங்களா? இந்த வண்டியில் ஒரே ஒரு மைனஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரே ஒரு கப்பு மட்டும் ஒன்று போட்டுங்க. இண்டிகேட்டர் கப்பு மட்டும் ஒன்று போடுற மாதிரி இருக்கும். ஒரு நூற்றம்பது ரூபா, அது மட்டும்தான் செலவு, வேறு எதுவும் பண்ண தேவையில்லை. அழகான தெளிவான வண்டி, ஒரு மாருதி எஸ்டீம், லோ பட்ஜெட்டில் ஒரு அருமையான காருங்க. இந்த எஸ்டீமுக்கு நான் சூர்யா காசு கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் அறுபத்தி ஒம்பதாயிரம் மட்டுமே, சிக்ஸ்டி நைன் தௌசண்ட் ஒன்லி. ஓகேங்களா? ஒரு அறுபத்தொம்பதாயிரம் ரூபாய்க்கு ஒரு அழகான ஒரு எஸ்டீம், மாருதி எஸ்டீம், ரெண்டே ரெண்டு ஓனர், நைன்ட்டி ஃபைவ் மாடல், ரெண்டு வருஷம் எஃப்சி கரண்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் மட்டும் தான் முடிஞ்சிருக்குங்க. டயர் நாலுமே நல்ல condition, A C working, set working, எந்த ரீஒர்க்கும் நீங்கள் பண்ண தேவையில்லை. பேட்ரி பக்கா கண்டிஷன், வண்டி வேலைன்ட்டு எதுவுமே கிடையாதுங்க. ஒரு அழகான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. இப்போ நம்ம சூர்யா கார்ஸ் அவைலபிள். தெல்ல தெளிவாக அழகான கண்டிஷனில் இருக்குது. வெறும் அறுபத்தொம்பதாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி கிடைக்கும். மாருதி எஸ்டீம் மிஸ் பண்ணாதீங்க. ஓகேங்களா? நீங்கள் தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் சரி, உங்களால் வர முடியலாம் சொல்லுங்கள், வண்டி உங்கள் வீடு தேடி வரும். டோர் ஸ்டெப் டெலிவரி வீட்டுக்கே வந்து கொடுத்துட்டு போவோம். ஓகேங்களா? ஸோ மிஸ் பண்ணாதீங்க. வெறும் அறுபத்தொம்பதாயிரம் ரூபாய்க்கு இந்த கார் எஸ்டீம் கிடைக்கும். மிஸ் பண்ணாதீங்க. இப்போ நம்ம சூர்யா கார்ஸ் அவைலபிள். எனக்கு வாட்ஸ்அப்பில் போய் ஒரு எஸ்எம்எஸ் போடுங்க. இந்த வண்டியோட ஃபோட்டோஸ் எல்லாமே நான் ஷேர் பண்ணுறேன். ஓகே, உடனே கிளம்புவாங்க, எடுத்துகிட்டு போங்க.
ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து பாருங்கள், ஒரு அழகான சாண்ட்ரோ, ஒரு பீகாக் க்ரீன் வித் ப்ளூ மிக்சடில் ஒரு சூப்பரான ஒரு கலருங்க. Ninety nine model, T N twenty seven Salem நம்பருங்க. ரெண்டே ரெண்டு ஓனர்ஷிப் இருக்குங்க. ஓகேங்களா? எஃப்சி மூணு வருஷம் கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் மட்டும் முடிஞ்சிருக்குங்க. டென்ட்டு ஸ்க்ராட்ச் இல்லாத தெளிவான வண்டி. ஓகேங்களா? வண்டியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பெட்ரோல் வித்து எல்பிஜி என்டாஸ்மெண்ட்டோடு இருக்குது. ஓகேங்களா? பெட்ரோல் வித்து எல்பிஜி என்டாஸ்மெண்ட்டோடு இருக்குது. ஸோ டியூயல் ஃபியூல் ஆப்ஷன் தான். ஓகேங்களா? இந்த ஓட்டி பழகிறவங்க எல்லாத்துக்குமே செட் ஆகும். ஓகேங்களா? வண்டியோட இன்டீரியர் வேறு லெவலில் இருக்கும். அவுட்லுக் எல்லாம் பாருங்கள், நல்ல நீட்டான தெளிவான கண்டிஷனில் இருக்குது. டயர் நாலுமே நல்ல கண்டிஷன். ஓகேங்களா? ரெண்டே ரெண்டு ஓனர், மூணு வருஷம் எஃப்சி கரண்ட்டுங்க. இன்சூரன்ஸ் மட்டும் முடிஞ்சிருக்குங்க. டிஎன் டுவெண்ட்டி செவன் சேலம் நம்பருங்க. ஸோ பாருங்கள், டென்ட்டு ஸ்க்ராட்சில் தெளிவான வண்டி. இந்த லை இந்த லைட்லாம் இப்போ தான் ரீசெண்டாக சேஞ்ச் பண்ணி நீட்டாக வச்சுருக்காங்க. ஸோ எந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் எந்த ஒர்க்குமே நீங்கள் பண்ண தேவையில்லை, ஆல்ரெடி எல்லாம் பண்ணி தான் வச்சுருக்கு. ஓகேங்களா? ஸோ இந்த அழகான சாண்ட்ரோவுக்கு நம்ம சூர்யா கார்ஸில் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா செவன்ட்டி எயிட் தௌசண்ட் ஒன்லி, எழுபத்தி எட்டாயிரம் மட்டுமே. ஸோ எழுபத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு இந்த அழகான சாண்ட்ரோ இப்போ நம்ம சூர்யா கார்ஸில் அவைலபிள். ஓகேங்களா? எந்த ஒர்க்குமே பண்ண தேவையில்லை. ஏ டு Z எல்லாமே நான் செக் பண்ணி மெக்கானிக் வச்சு செக் பண்ணி எல்லாமே பார்த்து நீட்டாக இது பண்ணி வச்சுருக்கு. ஆயில் சர்வீஸ் பண்ண தேவையில்லை, பேட்டரி சேஞ்ச் பண்ண தேவையில்லை, டயர் போட தேவையில்லை, எதுவுமே பண்ண தேவையில்லைங்க. எல்லாம் பக்கா கண்டிஷனில் இருக்குது. நீங்கள் அப்படியே சாவி போட்டு ஸ்டார்ட் பண்ணி தாராளமாக எடுத்துகிட்டு போகலாம். லோக்கல் நம்பர் தான். ஸோ எந்த ஒரு ரெஸ்ட்டு எதுவுமே இருக்காதுங்க. தெளிவான வண்டி மிஸ் பண்ணாதீங்க. செவன்ட்டி எயிட் தௌசண்ட்க்கு நம்ம சூர்யா கார்ஸில் இது கிடைக்கும். இதனோட ஃபோட்டோஸ் வேணும் அப்படின்னா எனக்கு வாட்ஸ்அப்பில் ஒரு எஸ்எம்எஸ் போடுங்க, நான் எல்லாமே நான் ஷேர் பண்ணுறேன். இந்த வண்டியும் நீங்கள் தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கே இருந்தாலும் சரிங்க, டோர் ஸ்டெப் டெலிவரி வீடு தேடி வந்து நாங்கள் கொடுத்துட்டு போவோம். ஓகேங்களா? மிஸ் பண்ணாதீங்க. இந்த காரை இப்போ உடனே வந்து பாருங்கள், ஃபோட்டோஸ் எல்லாம் ஷேர் பண்ணுறேன். ஓகே, நான் இப்போவே புக் பண்ணுங்கள், வீட்டுக்கு எடுத்துகிட்டு போங்க, மிஸ் பண்ணாதீங்க. வெறும் எழுபத்தெட்டாயிரம் மட்டுமே. ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த கார் ஒரு டாட்டா இண்டிகா, ஒரு நல்ல கண்டிஷனில் ஒரு காருங்க. ஓகேங்களா? ஃபுல் அண்ட் ஃபுல் இப்போ தான் ரீசெண்டாக பெயிண்டிங் எல்லாம் பண்ணி நீட்டாக தெளிவான கண்டிஷனில் கொண்டாந்துருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், நாலு வருஷம் எஃப்சி கரண்ட்டில் இருக்குதுங்க. இன்சூரன்ஸ் மட்டும் முடிஞ்சிருக்குதுங்க. ஃப்ரண்ட்டில் ரெண்டு டயரும் புதுசு போட்டிருக்காங்க. இந்த டயர் நல்ல கண்டிஷனில் இருக்குது. இது மட்டும் ஸ்டெப்னி மட்டும் ஒன்று மாற்றிருக்காங்க. ஓகேங்களா? ஏ டு Z பக்கா கண்டிஷன். ஆனால் இன்டீரியர் கொஞ்சம் காட்டுங்க. பவர் ஸ்டேரிங் வந்துருங்க, ஏசி வந்துருங்க, எல்லாமே நீட்டாக தெளிவான கண்டிஷனில் இருக்குது.
ஸோ இண்டிகா பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு டீசல் வேரியண்ட்டுங்க. நல்ல மைலேஜ், டுவெண்ட்டி ஃபைவ் மைலேஜ் தாராளமாக கிடைக்கும் உங்களுக்கு. ஓகேங்களா? நீங்கள் யாருனாலும் கேட்டு பாருங்கள். இண்டிகா பொறுத்த வரைக்கும் மைலேஜ் பொறுத்த வரைக்கும் நீங்கள் யோசிக்கவே தேவையில்லை, நல்ல மைலேஜ். ஓகேங்களா? இந்த சீட் கவரு, ஏசி எல்லாமே பக்கா கண்டிஷன், அழகாக தெளிவான வண்டிங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் பெயிண்டிங் பண்ணியிருக்காங்க. நம்பர் பிளேட் கூட போடல பாருங்கள். நீட்டாக தெளிவான கண்டிஷனில் கொண்டாந்துருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல். ஓகேங்களா? நல்ல ஒரு அருமையான கண்டிஷனில் இருக்குது. சில்வர் மெட்டாலிக்கில் ஒரு அழகான தெளிவான வண்டி, டீசல் வண்டி. நல்ல மைலேஜ் வேணும் அப்படிங்கிறவங்க யோசிக்கவே தேவையில்லை. இப்போவே கிளம்பி சூர்யா கார்ஸுக்கு வாங்க, இந்த வண்டி எடுத்துகிட்டு போங்க. இந்த ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலுக்கு நம்ம சூர்யா கார்ஸில் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா தொண்ணூற்றி ஒம்பதாயிரம் மட்டுமே. வெறும் தொண்ணூற்றொம்பதாயிரம் ரூபாய்க்கு இந்த ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல் இண்டிகா கிடைக்கும். ஸோ மிஸ் பண்ணாதீங்க, உடனே கிளம்பி வாங்க. வர முடியலான்னு சொல்லுங்கள், வீடு தேடி இந்த வண்டி டோர் ஸ்டெப் டெலிவரி நாங்கள் கொடுத்துட்டு வருவோம். வெறும் தொண்ணூற்றொம்பதாயிரம் மட்டுமே. எனக்கு இப்போவே பர்சனலாக வாட்ஸ்அப்பில் ஒரு எஸ்எம்எஸ் போடுங்க. வண்டியோட இன்டீரியர் எக்ஸ்டீரியர் ஃபோட்டோஸ் எல்லாமே நான் ஷேர் பண்ணுறேன். இன்க்ளூடிங் வீடியோ கால் கூட வாங்க, நான் எல்லாமே எல்லாமே கிறிஸ்டல் கிளியராக காட்டுறேன். ஓகேங்களா? வாங்க எடுத்துக்கலாம். வெறும் தொண்ணூற்றி ஒம்பதாயிரம் மட்டுமே. ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல் இண்டிகா, இருபத்தஞ்சி மைலேஜுங்க. மிஸ் பண்ணாதீங்க. இப்போவே கிளம்பி சூர்யா கார்ஸுக்கு வாங்க, வண்டியை புக் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து ஒரு ஃபோர்டு ஐகான் ரெண்டாயிரத்தி நாலு மாடலுங்க. அஞ்சு வருஷம் எஃப்சி கரண்ட்டுங்க. இன்சூரன்ஸ் மட்டும் முடிஞ்சிருக்கு. ஒரு டீசல் வேரியண்ட்டுங்க. நல்ல மைலேஜ், டுவெண்ட்டி ப்ளஸ் மைலேஜ் தாராளமாக எதிர்பார்க்கலாம். ஓகேங்களா? T N thirty nine local number தாங்க. டென்ட்டு ஸ்க்ராட்ச் இல்லாத தெளிவான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. வண்டி வேறு லெவலில் இருக்கும். Power steering, power window, A C set எல்லாமே வந்துடும். ஒரு ஃபுல் ஆப்ஷன் காரு தான். ஸோ மிஸ் பண்ணாதீங்க. ஒரு அழகான இந்த சில்வர் கலரில் ஒரு அழகான தெளிவான ஒரு ஐகான், லோக்கல் நம்பர் தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு அருமையான ஒரு நல்ல ஆப்ஷன். ஸோ மிஸ் பண்ணாதீங்க. இந்த ஐகான் நம்ம சூர்யா கார்ஸில் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா டீசல் ஐகானுங்க. ரெண்டாயிரத்தி நாலு மாடல், அஞ்சு வருஷம் எஃப்சி கரண்ட்டுங்க. இன்சூரன்ஸ் மட்டும் தான் முடிஞ்சிருக்கு. அப்படியே நீங்கள் ட்ரை பண்ணிட்டு போகலாம். எந்த ஒரு ரீஒர்க்கும் பண்ண தேவையில்ல. தெளிவான கண்டிஷனில் இருக்குது. டீசல் வண்டிங்க, நல்ல மைலேஜ். இதுக்கு நம்ம சூர்யா கார்ஸில் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா தொண்ணூற்றி ஒம்பதாயிரம் மட்டுமே, நைன்ட்டி நைன் தௌசண்ட் ஒன்லி. ஓகேங்களா? பிலோ ஒன் லேக்கில் ஒரு நல்ல டீசல் கார் பார்க்குறவங்களுக்கு ஒரு பெஸ்ட் ஆப்ஷன் சூர்யா கார்ஸில் அவைலபிள். வெறும் தொண்ணூற்றி ஒம்பதாயிரம் மட்டுமே. இப்போவே சூர்யா கார்ஸுக்கு வாங்க, வண்டியை புக் பண்ணுங்கள், வீட்டுக்கு எடுத்துகிட்டு போங்க.
ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு இண்டிகா, இது ஒரு நல்ல டீசல் காருங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், நல்ல டுவெண்ட்டி ஃபைவ் மைலேஜ் தாராளமாக கிடைக்கும். எஃப்சியும் பார்த்தீங்கன்னா கரண்ட்டில் இருக்கும், நாலு வருஷம் எஃப்சி கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் மட்டும் முடிஞ்சிருக்குங்க. இதுவும் ஃபுல்லாக பாருங்கள், ஒரு மில்க் ஒயிட்டில் பெயிண்டிங் எல்லாம் பண்ணி நீட்டாக தெளிவான கண்டிஷனில் வச்சுருக்காங்க. டயர் பாயிண்ட் ஆல்மோஸ்ட் எல்லாமே சூப்பராக இருக்குது. பவர் ஸ்டேரிங் வந்துடும், ஏசி வந்துடும், செட்டு வந்துடும். எந்த ரீஒர்க்கும் பண்ண தேவையில்லை. ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், அழகான ஒரு இண்டிகா, மிஸ் பண்ணாதீங்க. இப்போ நம்ம சூர்யா கார்ஸ்ல அவைலபிள். ரெண்டே ரெண்டு ஓனர் தாங்க, ஓகேங்களா? நாலு வருஷம் எஃப்சி கரண்டில் இருக்குது, இன்சூரன்ஸ் மட்டும் முடிஞ்சிருக்கு. ஸோ பியூர் ஒயிட்டில் அழகான தெளிவான ஒரு இண்டிகா, மிஸ் பண்ணாதீங்க. இப்போ நம்ம சூர்யா கார்ஸ்ல அவைலபிள். இதுக்கு கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரம் மட்டுமே. ஒன் லேக் எயிட்டீன் தௌசண்ட்க்கு இந்த நம்ம இண்டிகா கிடைக்கும். மிஸ் பண்ணாதீங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், ரெண்டே ரெண்டு ஓனர், நாலு வருஷம் எஃப்சி கரண்ட்டுங்க, இன்சூரன்ஸ் மட்டும் முடிஞ்சிருக்கு. தெளிவான கண்டிஷனில் இருக்குது. பவர் ஸ்டேரிங், ஏசி செட்டு வந்துடும். டயர் நாலுமே நல்லா இருக்குது. எந்த ரீஒர்க்கும் பண்ண தேவையில்லை. ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல் ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு நம்ம சூர்யா கார்ஸில் கிடைக்கும். வாட்ஸ்அப் போயிட்டு எனக்கு ஒரு மெசேஜ் போடுங்க. இந்த வண்டியோட இன்டீரியர் எக்ஸ்டீரியர் ஃபோட்டோஸ் எல்லாமே நான் ஷேர் பண்ணுறேன். ஓகேனா கிளம்பி வாங்க, வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகலாம். வர முடியலான்னு சொல்லுங்கள், வண்டி வீடு தேடி உங்கள் வீட்டுக்கே வரும். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வெஹிக்கிள் ஒரு டாட்டா விஸ்டா, ஒரு தெளிவான காருங்க. இதுவும் ஒரு டீசல் காரு தான். நல்ல மைலேஜுங்க, டுவெண்ட்டி ப்ளஸ்ஸுக்கு மேலே கொடுக்குற மைலேஜுங்க. இன்றைக்கி நம்ம சூர்யா கார்ஸ் எல்லாமே நல்ல மைலேஜ் கார்ஸ் தான், ஓகேங்களா? டயர் பாயிண்ட் நல்லா இருக்குதுங்க. ஏசி வந்துடும், செட்டு வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடும், ஓகேங்களா? ரெண்டாயிரத்தி பத்து மாடல், ரெண்டே ரெண்டு ஓனர் தாங்க. இன்சூரன்ஸ் கரண்ட்டுங்க, சார் எஃப்சி கரண்ட்டுங்க. இன்சூரன்ஸ் மட்டும் முடிஞ்சிருக்கு. ஒரு ஒயிட் கலரில் அழகான வண்டி டாட்டா விஸ்டா. ஸோ மிஸ் பண்ணாதீங்க. ஆனால் கொஞ்சம் இன்டீரியர் வந்து கொஞ்சம் காட்டுங்கண்ணா. வண்டி தெளிவான கண்டிஷனில் இருக்கும், ஓகேங்களா? நீங்கள் கொண்டு வந்து சீட் கவர் போடணும், அந்த வேலை பார்க்கணும், இந்த வேலை பார்க்கணும், அப்படி எதுவுமே இருக்காதுங்க, ஓகேங்களா? பாருங்கள், தெளிவான கண்டிஷனில் இருக்குது. ஏசி பவர் ஸ்டேரிங் வர வண்டிங்க. நல்ல மைலேஜ் டீசல். விஸ்டா பொறுத்த வரைக்கும் தெரியும், நல்ல குவாலிட்டியான இன்ஜினுங்க, நல்ல மைலேஜ் தரக்கூடியதுங்க. ஸோ மிஸ் பண்ணாதீங்க. ரெண்டாயிரத்தி பத்து மாடல், ரெண்டே ரெண்டு ஓனர் தாங்க. நீட்டாக நல்ல தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. பாருங்கள், இந்த லைட்டு ஃபோக்கஸ் லைட்லாம் வச்சு நீட்டாக இது பண்ணி வச்சுருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்து மாடல், ரெண்டே ரெண்டு ஓனர், மிஸ் பண்ணாதீங்க. எஃப்சி கரண்ட்டுங்க, இன்சூரன்ஸ் மட்டும் முடிஞ்சிருக்குங்க. ஒயிட் கலரில் தெளிவான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. இந்த விஸ்டாக்கு நம்ம சூர்யா கார்ஸில் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரம் மட்டுமே. One lakh thirty eight thousand only.
ஒரு ஒன்றரை லட்சத்தில் ஒன்றரைக்குள்ளே நல்ல மைலேஜ் கார் விஸ்டா தேடிட்டு இருக்கீங்களா? யோசிக்கவே தேவையில்லை, கிளம்பி சூர்யா கார்ஸுக்கு வாங்க. இந்த கார் உங்களுக்கான கார் தான். வெறும் ஒரு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு இந்த கார் கிடைக்கும். இப்போவே எனக்கு ஒரு மெசேஜ் போடுங்க வாட்ஸ்அப்பில். இந்த வண்டியோட டீட்டெயில்ஸு, இன்டீரியர் எக்ஸ்டீரியர் ஃபோட்டோஸ் எல்லாமே நான் ஷேர் பண்ணுறேன். ஓகேன்னா கிளம்பி வாங்க, எடுத்துகிட்டு போங்க. வர முடியலையா சொல்லுங்கள், வீடு தேடி அந்த வண்டி உங்கள் வீட்டுக்கே வரும். ரெண்டாயிரத்தி பத்து விஸ்டா வெறும் ஒரு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம் மட்டுமே. இப்போவே கிளம்பி சூர்யா கார்ஸுக்கு வாங்க, வண்டி புக் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த கார் ஒரு செவர்லெட் பீட்டு, ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், ரெண்டே ரெண்டு ஓனர் தாங்க. பவர் ஸ்டேரிங், ஏசி, செட்டு நாலுமே அலாய்வில், கம்பெனி அலாய்வில் அப்படியே வந்துருங்க. ஒரு டீசல் வேரியண்ட்டுங்க. இருபத்தஞ்சி கிலோமீட்டர் சாலிடாக மைலேஜ் கிடைக்கும். இது ஒரு டீசல் கார் தான், நல்ல மைலேஜ் கார், மிஸ் பண்ணாதீங்க. செவர்லெட் பீட்டுங்க, ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், ஒரு பியூர் ஒயிட்டில் தெளிவான கண்டிஷனில் இருக்குது. டீசல் வேரியண்ட்டுங்க. இருபத்தஞ்சி கிலோமீட்டர் சாலிட் மைலேஜ் கிடைக்கும். ஆனால் இன்டீரியர் கொஞ்சம் காட்டுங்க. Power steering, power window, A C, set எல்லாமே வந்துடும் உங்களுக்கு. இன்க்ளூடிங் டிஜிட்டல் மீட்டர் முதல் கொண்டு வந்துடும். சீட் கவர்லாம் நல்ல கண்டிஷனில் இருக்கும். நாலுமே கம்பெனி அலாய் வீலுங்க. டயர் பாயிண்ட் எல்லாம் சூப்பராக இருக்குங்க. இந்த ஃப்ரண்ட்லலாம் பாருங்கள், ரெண்டு டயரும் புதுசு தான் போட்டிருக்காங்க. ஸோ ஒயிட் கலரில் தெளிவான வண்டி, ஒரு ஹேட்ச்பேக்கில் நல்ல டீசல் கார், நல்ல மைலேஜ் வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு பீட்டு வந்து பெஸ்ட் ஆப்ஷனுங்க. ஸோ மிஸ் பண்ணாதீங்க. அழகான தெளிவான கண்டிஷனில் இருக்குது இந்த பீட்டுங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், ரெண்டே ரெண்டு ஓனருங்க. ஓகேங்களா? எஃப்சி கரண்ட்டில் இருக்குது, இன்சூரன்ஸ் மட்டும் தான் முடிஞ்சிருக்குதுங்க. ஸோ மிஸ் பண்ணாதீங்க. இப்போ நம்ம சூர்யா கார்ஸில் இந்த பீட் அவைலபிள். இந்த பீட்டுக்கு நம்ம சூர்யா கார்ஸில் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ஒம்பதாயிரம் மட்டுமே. ஒரு ரெண்டரை லட்சத்தில் தெளிவான ஒரு ஹேட்ச்பேக் கார், கொஞ்சம் லேட்டஸ்ட்டாக ஒரு நல்ல டீசல் கார், மைலேஜ் வேணுங்கிறவங்களுக்கு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலுங்க, வெறும் ரெண்டரை பட்ஜெட்டு தான், மிஸ் பண்ணாதீங்க. இப்போ நான் எனக்கு வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் போடுங்க. வண்டியோட இன்டீரியர் எக்ஸ்டீரியர் ஃபோட்டோஸ் எல்லாமே நான் ஷேர் பண்ணுறேன். டீசல் கார் மிஸ் பண்ணாதீங்க. நல்ல மைலேஜ் கார், நல்ல லக்ஸுரி கார், லாங்க்கெல்லாம் சூப்பராக இருக்கும், நல்ல மைலேஜுங்க. ரெண்டரை பட்ஜெட் மட்டுமே. இப்போவே கால் பண்ணுங்கள், வண்டியை புக் பண்ணுங்கள், வீட்டுக்கு எடுத்துகிட்டு போங்க. ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வெஹிக்கிள் டாட்டா விஸ்டா குவாட்ராஜெட் இன்ஜினுங்க. ஸ்விஃப்ட்டுக்கு வர அதே இன்ஜின் தாங்க. டீசல் வேரியண்ட்டுங்க. நல்ல மைலேஜ், ரெண்டாயிரத்தி எட்டு மாடல், நாலு வருஷம் எஃப்சி கரண்ட்டுங்க. இன்சூரன்ஸ் மட்டும் தான் முடிஞ்சிருக்குங்க. ஒரு கிரே கிரே கலரில் தெளிவான வண்டி, டீசல் வண்டிங்க. டுவெண்ட்டி ப்ளஸ் மைலேஜ் தாராளமாக கிடைக்கும். ஒரு நல்ல டீசல் கார். ஓகேங்களா? ஆனால் கொஞ்சம் இன்டீரியர் காட்டுங்க. Power steering, power window, A C, set, ப்ளஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டச் ஸ்க்ரீனோட வந்துடும். உங்களுக்கு தெளிவான கண்டிஷனில் இருக்கும் வண்டி. உங்களுக்கு எந்த ரீஒர்க்கும் பண்ண தேவையில்லை. அருமையான வண்டிங்க, மிஸ் பண்ணாதீங்க. விஸ்டா குவாட்ராஜெட் இன்ஜினுங்க, ரெண்டாயிரத்தி எட்டு மாடலுங்க. ஒரு தெளிவான அழகான வண்டி, டீசல் வண்டிங்க, நல்ல மைலேஜுங்க. நிறைய பேர் டீசல் கார் நல்ல மைலேஜ் கார் தேடிட்டு இருப்பீங்க. ஸோ இன்றைக்கி வீடியோவில் நிறையா கார் போட்டிருக்கேன். அந்த லிஸ்ட்டில் இது ஒரு கார் டாட்டா விஸ்டா, மிஸ் பண்ணாதீங்க. அழகான தெளிவான கண்டிஷனில் ஒரு அழகான கார் விஸ்டா. இப்போ நம்ம சூர்யா கார்ஸில் அவைலபிள். இதுக்கு கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லட்சத்தி அறுபத்தி எட்டாயிரம் மட்டுமே. One lakh sixty eight thousand only. Quadrajet engine Vista, நல்ல தெளிவான கண்டிஷனுங்க. ஃபுல் ஆப்ஷன் வண்டி தான். Power steering, power window, A C set, touch screen with reverse கேமராவோட வந்துடும் உங்களுக்கு. எந்த ஒரு ரீஒர்க்கும் பண்ண தேவையில்ல. அழகான தெளிவான வண்டி. இப்போ நம்ம சூர்யா கார்ஸ் அவைலபிள். ஒரு லட்சத்தி அறுபத்தி எட்டாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி கிடைக்கும். இப்போவே சூர்யா கார்ஸுக்கு வாங்க, வண்டியை ஓட்டி பாருங்கள், புக் பண்ணுங்கள், வீட்டுக்கு எடுத்துகிட்டு போவாங்க. வர முடியலையா சொல்லுங்கள், வண்டி வீடு தேடி வரும். இப்போவே கால் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு மாருதி ஈக்கோ தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. ரெண்டு சிங்கிள் ஓனர்ஷிப்புங்க. இன்சூரன்ஸ் மட்டும்தான் முடிஞ்சிருக்குதுங்க. ஒரு டென்ட்டு ஸ்க்ராட்சில் தெளிவான வண்டி. டயர் நாலுமே புதுசுங்க. வண்டி வேறு லெவலில் இருக்கும். ஓகேங்களா? ஒரு செவன் சீட்ரு காருங்க. எடுத்து எந்த ரீஒர்க்கும் பண்ண தேவையில்லை. அழகான கார், அதுவும் பியூர் ஒயிட் கலரில் ஈக்கோ. ஈக்கோ பொறுத்த வரைக்கும் தெரியும். ஓகேங்களா? ஆம்னிக்கு அப்புறம் வந்து இப்போ ஆம்னி நிப்பாட்டிட்டாங்க. இப்போ ஈக்கோ தான் நிறையா வந்துட்டு இருக்குங்க. இப்போ மார்க்கெட்டில் நல்ல ஒரு ரீவேல்யூ இருக்கிற வண்டிங்க ஈக்கோ. ஆனால் கொஞ்சம் இன்டீரியர் வந்து காட்டுங்க பாருங்கள். எங்கேயுமே ஒரு சின்ன ரஸ்ட்டு, ஒரு டென்ட்டு, ஸ்க்ராட்சு எதுவுமே இருக்காது. தெளிவான வண்டி. ஒரு செவன் சீட்ரு காருங்க. ஒரு ஃபேமிலிக்கு ஒரு அருமையான காருங்க. நல்ல கம்ஃபர்ட்டான காரு, நல்ல உயரமான காருங்க. எல்லா பர்பஸ்க்குமே இந்த கார் யூஸ் ஆகும். ஈக்கோ பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரண்ட்டில், சென்டரில், பேக் சைடு எல்லாருக்குமே இந்த கார் வந்து நல்ல இதாக இருக்கும். ஓகேங்களா? இந்த கிட்ஸ் எல்லாம் வச்சு ட்ராவல் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல கம்ஃபர்ட்டான காருங்க. நல்ல உயரமான காருங்க. எந்த ரீஒர்க்கும் பண்ண தேவையில்லை. நீட்டாக தெளிவான வண்டி, டென்ட்டு ஸ்க்ராட்ச் இல்லாமல் தெளிவாக இருக்குது. எந்த ஒரு ரீஒர்க்கும் பண்ண தேவையில்லை. ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், சிங்கிள் ஓனர்ஷிப்புங்க. ஓகேங்களா? மெயின்டைன் அவ்வளோ சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஒரு ஓனர் ஒரே ஒரு கைப்பட வச்சுருக்காங்க. அதனால தான் இப்போ வரைக்கும் வண்டி பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ரீஒர்க்கும் பண்ணாமல் அழகாக அழகாக வச்சுருக்காங்க. ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் கூட இல்லை, அழகாக அப்படியே இருக்குதுங்க. நீங்கள் அப்படியே சாவி போட்டு எடுத்து தாராளமாக எடுத்துகிட்டு போகலாம், எங்கெல்லாம் எடுத்துகிட்டு போகலாம். ஸோ மிஸ் பண்ணாதீங்க. இந்த ரெண்டாயிரத்தி பதிமூணு சிங்கிள் ஓனர் இந்த அழகான ஈக்கோவுக்கு சூர்யா கார்ஸில் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு லட்சத்தி எண்பத்தி ஒம்பதாயிரம் ரூபா. ஓகேங்களா? அதுக்கு ஒர்த்தான வெஹிக்கிள் தாங்க. சிங்கிள் ஓனர்ஷிப், ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், எந்த ஒர்க்குமே பண்ண தேவையில்லை. ஒரு சின்ன அழுக்கு கூட இல்லைங்க. அந்த அளவுக்கு பண்ணி நீட்டாக வச்சுருக்கிறாங்க. எந்த ரீஒர்க்குமே பண்ண தேவையில்லை. டயர் நாலுமே புதுசுங்க.
ரெண்டு லட்சத்தி எண்பத்தி ஒம்பதாயிரம் மட்டுமே இப்போயே நம்ம சூர்யா கார்ஸில் கிடைக்கும். எனக்கு வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் போடுங்க. இந்த வண்டி டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் ஷேர் பண்ணுறேன். இன்டீரியர் எக்ஸ்டீரியர் ஃபோட்டோஸ் எல்லாமே நான் ஷேர் பண்ணுறேன் பாருங்கள். நூறு பர்சன்ட் இந்த ஈகோ உங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் இருக்கும், மிஸ் பண்ணாதீங்க. ரெண்டு லட்சத்தி எண்பத்தொம்பதாயிரம் மட்டுமே. இப்போவே கால் பண்ணுங்கள், வண்டியை புக் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சூர்யா கார்ஸில் நிறையா கார்ஸ் பார்த்துருப்பீங்க. எல்லா காரும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் இருக்கும்னு நம்புகிறேன். ஓகேங்களா? ஒவ்வொரு காரும் அதாவது வந்து குவாலிட்டி வைஸ் எல்லாமே செக் பண்ணி அதுக்கேற்ற ரேட்டு தான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் கார் எடுக்கணும்னு முடிவு பண்ணிங்கனாவே ஒரு மெக்கானிக் கூப்பிட்டு வாங்க, இல்லை அனுபவம் யார் யாராக இருந்தாலும் கூப்பிட்டு வாங்க. ஓகேங்களா? உங்களுக்கு நீடேட் இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி வந்து சூஸ் பண்ணி எடுத்துகிட்டு போங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் எல்லா கார்ஸுமே பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே தரவாக செக் பண்ணி மெக்கானிக் வச்சு எல்லாமே கன்சிடர் பண்ணி அதுக்கப்புறம் தான் எல்லாமே சேல்ஸுக்கு நிப்பாட்டியிருக்கோம். ஓகேங்களா? என் மேலே ட்ரஸ்ட் இருக்குன்னு தாராளமாக வந்து கார் எடுத்து கார்ஸ் எடுத்துகிட்டு போங்க. ஓகேங்களா? எந்த கார்ஸாக இருந்தாலும் நீங்கள் வந்து ஒரு பத்து கிலோமீட்டர் டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்த்து என்டையராக கம்ப்ளீட்டாக செக் பண்ணி உங்களுக்கு திருப்தியானதுக்கப்புறம் தாராளமாக எடுத்துகிட்டு போகலாம். நம்ம ஷோரூமில் டீலர் கமிஷன் கிடையவே கிடையாதுங்க. தமிழ்நாட்டில் நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி டோர் ஸ்டெப் டெலிவரி உங்கள் வீடு தேடி வரும். இந்த கார் பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள். இந்த ரேட்டாக உதாரணத்துக்கு சாண்ட்ரோ ஒரு செவன்ட்டி எயிட் தௌசண்ட் அப்படின்னா செவன்ட்டி எயிட் தௌசண்ட்க்கு பே பண்ணிங்க அப்படின்னா தாராளமாக கொண்டாந்து வீட்டுக்கே கொடுத்துட்டு போவோம். ஓகேங்களா? ஸோ மறக்காமல் அந்த கீழே தெரியிற நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த கார் தேவைப்பட்டாலும் இப்போ நீங்கள் வீடியோ பார்த்த எல்லா காருமே உங்களுக்கு வந்து கேட்லாக் வந்து நாங்கள் வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுறேன். எந்த கார் பிடிச்சிருக்கோ எப்போனாலும் கால் பண்ணுங்கள். ஸோ மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் நிறைய லோ பட்ஜெட் கலெக்ஷனோட விரைவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களுக்கு உங்கள் நண்பன் சூர்யா. ஸ்டேட்யூ பாய்.